வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நண்பர்களே, அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். வாழ்க்கை விளக்கம் என்ற தலைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை பற்றி தெரிந்து கொண்டு வாழ்வதுதான் வெளிச்சத்தில் வழி நடப்பது போல தெளிவாக இருக்கும். இந்த வாழ்க்கை தத்துவத்தை சரியாக உணர்ந்து கொண்டால் தேவைகள் மூன்று, காப்பு மூன்று, அறநெறி மூன்று, அறிவின் விளக்கப்படிகள் மூன்று என்று மொத்தம் பனிரெண்டு பகுதிகள் நாம் சிந்திக்க வேண்டும். தேவைகள் மூன்று என்பது உணவு, வெப்பதட்ப ஏற்றத்தாழ்வுக்கு சமப்படுத்திக் கொள்ள வசதிகள், உடல் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றுவதற்குரிய வசதிகள். இந்த மூன்றும் தான் தேவைகள். இந்த தேவைகளை சரியாக காலத்தோட முடிக்கலைன்னு சொன்னா உடல் நலமா இருக்காது, மனமும் அமைதியாக அமையாது. இந்த தேவைகள்ல உணவு, என்ன உணவு இல்லாத எப்படி வாழ முடியும் என்று பாருங்க. ஏன் உணவு தேவை? இந்த உடலும் உயிரும் சேர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற போது கோடிக்கணக்கான செல்கள் வெளியேறி விடுகின்றன இந்த உடலை விட்டு. அதற்கு பதிலாக நாம் அவ்வப்போது அந்தந்த செல்களுக்கு பதிலாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அது உடலை சரியா வைத்து கொள்ள முடியும். உதாரணமா இப்ப நீங்க உணவு எடுத்துக்கொள்ளலைன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாத விடுங்க. ஒரு நாளைக்கு காலையில எடை போட்டுங்க உடம்ப. மறு மறுநாள் காலையில நீங்க எடை போட்டு பாருங்க, என்ன இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு பவுண்டாயிலும் குறைஞ்சிடும். ஒரு பவுண்டு குறைஞ்சா எத்தனை கோடி செல்கள் வெளியேறிவிட்டன என்றது சாதாரணமாக யூகித்து பார்த்தா தெரியும். அப்படி ஒரு நாளைக்கே அவ்வளவு வெளியேறி போற போது தொடர்ந்து சாப்பாடு இல்லாத இருக்க முடியாது. அதனால அவ்வப்போது நமக்கு வெளியேறக்கூடிய அளவுக்கு புதுப்பிக்கக்கூடிய உணவு வேண்டும். அதன் பிறகு வெப்பதட்ப ஏற்றத்தாழ்வு. நம்ம உடல்ல ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ரத்தத்துக்கு வெப்பம் ஓரளவு இருந்தாதான் அங்கே உள்ள ரசாயனங்கள் எல்லாம் எப்பொழுதும் பாதுகாக்கப்படும்.
அந்த வெப்பம் நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் ஆறு. அந்த வெப்பம் இருந்தாதான் இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். வெப்பம் குறைஞ்சாலும் கொஞ்சம் ஒரு டிகிரி குறைஞ்சது, ஒரு டிகிரி கூ கூடுத்து, அதனால பரவாயில்லை. ஆனால் அதிகமாக குறையது கூடுதல் ஏற்பட்ட ரத்தம் உறைந்து போகிறதோ அல்லது ரத்தம் அதிக ஓட்டமாக இருக்கிறதோ ஏற்படும். அதனால பல வியாதிகள் உண்டாகும். அதனால உடை, இருப்பிடம், வீடு, இந்த இரண்டும் அவசியம். அதற்கு மேலாக உடல் கழிவுப் பொருட்களின் உந்து வேகம். நாம் எந்த பொருளை சாப்பிட்டாலும் சரி, அது சத்து எடுத்துக்கொண்ட பிறகு அதிலிருந்து ஒரு கழிவு வரும். அந்த கழிவுகளெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு பைகள் ஒரு அளவு தான் இருக்குது நம்முடைய உடல்ல. அப்போ அதற்கு மேலே அதை வெளியே தள்ளி விடணும். அந்த உணர்வு வரும்போது வெளியே தள்ளி விடணும். அப்படி காலத்தோட தள்ளி விடுறதுக்கு வசதி இல்லைன்னா அந்த தேக்கம் உடலுக்கு துன்பமாக இருக்கும், அதோட பல வியாதிகளையும் ஏற்படுத்தும். அதனால மூன்று தேவைகள்: உணவு, வெப்பதட்ப ஏற்றத்தாழ்வுக்கு சமப்படுத்தக்கூடிய வசதிகள், உடல் கழிவுப் பொருட்களின் வெளியேற்றத்துக்கு வேண்டிய வசதிகள். இந்த மூன்று ஒரு ஜீவனாக இருந்தால் இந்த மூன்று அவசியம். எல்லா ஜீவனுக்கும் பொது இது. அதற்கு அடுத்த முறையில காப்பு மூன்று. காப்புன்னா ஒரு ஜீவன் என்று சொன்னாலே அதுக்கு பாதுகாப்பு என்பது அவசியம் வேண்டும். ஏன்னா இன்னொரு ஜீவனுக்கு வேற்றுயிர் பகை முதல்ல வரும். வேற்றுயிர் பகை என்பது எல்லா ஜீவனுக்கும் உண்டு. ஏன்னா ஒரு ஜீவனை இன்னொரு ஜீவன் பார்க்கிற போது சாதாரண விலங்கினங்கள் எல்லாம் தனக்கு உணவு, நல்ல உணவுன்னு தான் பார்க்கும். அதே போல மனிதர்கள்லாம் கூட ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிற போது பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் இந்த நான்கில அவர்களாண்டு இருக்கிறது எனக்கு வரணும், அதுக்கு நான் என்னென்ன செய்யணும் என்றது பார்க்கிற போது அவர்களால தீங்கையும் தீமை தீமையும் வரலாம். ஆனால் முதல்ல பாதுகாப்பு, காப்பு என்பது வேற்றுயிர் பகை. அடுத்தது
இயற்கை தற்செயல்.
இயற்கை சீற்றம்.
இயற்கை சீற்றம் என்பதை சரியா கவனிச்சு பாருங்க. நமக்கு காற்று மழை எல்லாம் தேவைதான். ஆனா அளவுக்கு மீறி அந்த காற்றும் மழையும் அதிகனா அதிகமானா என்ன ஆகுது? அதனால நம்ம வீடு வாசல் இதெல்லாம் கூட நாசமாயிடுது. நாமும் வாழ முடியாது, வேலை செய்ய முடியாது, அந்த மாதிரி ஆகுது. அந்த மாதிரி இயற்கை சீற்றம் அடிக்கடி உண்டாகும். அந்த இடத்துக்கும் காலத்துக்கும் பார்த்திருந்து அதுக்கு தகுந்தவாறு நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுதான் காப்பு. அப்போ இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை. இன்னொரு உயிருக்கு ஒவ்வொரு உயிரும் உள்ளூர பகை தான். அது நட்பு என்பது பழக்கத்தினால அவசியத்தினால ஏற்பட்ட நட்பு தவிர மற்றபடி வேற்றுயிர் என்பது இப்போ மனிதனுக்கு மனிதன் கூட பார்த்தா தெரியாதவனா இருந்தா அவன்கிட்ட என்ன பொருள் இருக்கிறதுன்னு தானே பார்க்குறாங்க. அந்த பொருள் தனக்கு வரணும்னு பார்க்கிறான். அதே போல ஒரு விலங்கினம் ஒரு மனிதனை பார்த்தா நல்ல உணவு மலை, இதை அடித்தா ஒரு நாலு நாளைக்கு உதவும் என்ற அளவுதான் ஒரு எந்த விலங்கினமும் மனிதனை பார்க்கிற போது பார்க்கும். அந்த மாதிரி இருப்பதனால வேற்றுயிர் பகை என்பது சகஜமா இருக்குது, ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதன் பிறகு வேற்றுயிர் பகை, தற்செயல் விபத்து. மற்ற உயிரினங்களை விட மனிதனண்ட கருவிகள் மூலமாகவே, அதாவது உடல் கருவிகளுக்கு உபகருவிகள் பலவற்றை செய்து வைத்து கொண்டு அதன் மூலமாகவே தொழில் செய்து வாழக்கூடியது மனிதன். அதனால மற்ற உயிரினங்களை விட மனிதனுக்கு தற்செயலா விபத்துக்கள் ஏற்படுவது சகஜம், அந்த உபகரணங்களாலேயே. ஆகையினால அந்த இதுலேயும் ரொம்ப பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ இந்த மூன்று வகையிலையும் இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை, தற்செயல் விபத்து, இந்த மூன்றிலும் மிக மிகவும் உஷாரா விழிப்போடு மனிதன் இருந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக இந்த காப்பும் தேவையும் எல்லா ஜீவனுக்கும் பொது. ஆனால் இனிமே சொல்லக்கூடிய இதெல்லாம் மனிதருக்கு மாத்திரம் தேவையானது. என்ன? அறநெறி மூன்று, அறிவின் விளக்கப்படிகள் மூன்று. அறநெறி என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம் என்றால் என்னமோ நினைக்க வேண்டாம்.
தீமை இல்லாத செயல் செய்ய பழகிக் கொள்வது. எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு உண்டு. அந்த செயல் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்துக்கோ அறிவுக்கோ உடலுக்கோ துன்பம் அளிக்குமேயானால் அது தீய செயல். அது செய்யாம இருந்தாதான் நம்ம மனிதன் என்ற நட்பு ஓங்கும், மனிதனுடைய வாழ்வும் நிலைக்கும். அதனால இந்த ஒழுக்கம் என்பது மனிதனுக்கு தேவையானது. கடமை என்பது காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒருவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ சொத்துக்கள், எத்தனையோ பொருட்கள் உபயோகத்துக்கு வருது. அதெல்லாம் ஒரு மனிதனே செய்து கொள்ள முடியாது. உலகம் முழுவதும் சேர்ந்து உலக மக்கள் எல்லாருடைய உழைப்பும் ஒன்று கூடிதான் நமக்கு ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் பயனாகுது. அதனால இந்த ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் பயனாகக்கூடியது எல்லா மக்களுடைய உழைப்பும் சேர்ந்து வருதுன்ற போது நாமும் அதுக்கு பதில் செய்யணும். நம்முடைய உழைப்பினால உலகத்துக்கு பயனுள்ள ஒரு பொருளை உபயோகித்து கொடுக்கணும், பயனுள்ள சேவையை செய்தே ஆகணும். அதாவது காலையிலேருந்து மாலை வரைக்கும் நமக்கு எல்லா பொருளும் வருதுன்னா கடன் பட்டு இருக்கிறோன்றது அர்த்தம். அந்த கடனை நம்ம செயல் மூலமாக தீர்த்து விடணும். அதே போல நாம் தாய் தந்தை அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கொள்ளுங்க. பெற்றாங்க, பெற்றதிலிருந்து வளர்த்த அது குழந்தையாகவோ அல்லது படிப்பு காலத்திலேயோ வளர்க்குறாங்க. பதினாலு ஆண்டுகள் வரையில யாருமே நாம உற்பத்தி செய்து அல்லது தொழில் செய்து வருவாய் மூலமாக வாழறது இல்லை. அது வரைக்கும் பெற்றவர்கள் அல்லது நமக்கு நம்ம வளர்ப்பவர்கள் செய்கிறாங்க. அப்போ நமக்கு வயது வந்த பிறகு அவர்களுக்கு வயது வர வர கூடிக்கொண்டே இருக்கும், அவர்களுக்கு செயல்திறன் குறையும். அந் அதனால நாம் அவர்களுக்கு இங்கே கடன்பட்ட மாதிரியா மனதில் வைத்துக்கொண்டு பதினாலு ஆண்டுகள் என்னை பாதுகாத்தாங்களே, அதுக்கு பதிலாக நான் இதை செய்துத்தான் ஆகணும் என்பது அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதுதான் கடமை. அதாவது பெற்றுக்கொண்ட கடன், கடன் தான் மை விகுதி பெற்று கடமை என்பதாயிற்று. அதனால நமக்கு யார் யார் என்னென்ன செய்தாங்களோ அதை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடவும் அது செய்தும் வாழ்வது கடமை. அதுக்கப்புறம் ஈகை. ஈகை என்பது அது முன்ன வாங்கிறது திருப்பி கொடுக்கறது கடமை. ஈகை என்பது அப்படி இல்லை.
நாம் எதிர்பாராமலேயே செய்துதான் ஆகணும். முன்ன கடன் வாங்கினதும் இல்லை, இனியும் நான் ஒன்றும் செய்ய வேண்டியதும் அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த உலகத்துல உறுப்பு இழந்தவர்கள், வாழ முடியாதவர்கள், இன்னும் குழந்தைகள் அப்படியெல்லாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் உற்பத்தி செய்ய முடியாது, பொருள் தேட முடியாது. அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில மத்திய வயதுல உள்ளவர்கள் தான் அதை அதை சரிப்படுத்தணும். அதனால ஈகை என்பது எப்பொழுதும் மனிதர் ஒருவருக்கொருவர் எதிர்பாராத கடனாகவும் கடன் கொடுக்கறாப்லையும் நினைக்கக்கூடாது. இப்போ நான் வந்து அவருக்கு செய்தான் ஆகணுன்றதும் இல்லை. அப்படி செய்யக்கூடிய செயலெல்லாம் ஈகை. அதுக்கப்புறம் ஒழுக்கம், கடமை, ஈகை, இந்த மூன்று சேர்ந்தாதான் அறநெறி என்று சொல்வது. மனித குலத்துக்கு இந்த மூன்று இல்லாத போனா அந்த அந்த ஊர்லேயும் சரி, அந்த மனிதனாண்டையும் சரி, அந்த நாடும் சரி துன்பப்பட வேண்டியதுதான். ஆகையினால இந்த அறநெறி என்பது மனிதனுக்கு அவசியம். அறிவின் விளக்கப்படிகள் மூன்று. இவ்வளவும் தெரிந்து வாழக்கூடிய போதுதான் வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சு வாழறோம். சில குழந்தைகள் அவர்களுக்கு தெரியுமா? குழந்தை வயதிலிருந்து பதினாலு வயசு வரைக்கும் வாழ்க்கை தத்துவம் தெரியாது. அதுக்கு யார் மேலே இருக்காங்களோ, பொறுப்படுத்திருக்காங்களோ அவங்க சொல் வழியே கேட்டு வழி நடந்து மதித்து நடந்து அவர்கள் வாழ வேணும். இது பக்தி வழி என்று சொல்றது. அதற்கு மேலாக எதற்காக நான் என்ன செய்ய வேணும்னு தெரிந்து செய்கிற போது அது விளக்க வழி, பக்தி வழி, விளக்க வழி. மூன்றாவது ஞான வழி. நாமே தத்துவங்களை உணர்ந்த பிறகு இன்ன காரணத்தினால இப்படி செய்துதான் ஆகணும் என்று தானே உணர்ந்து கொண்டக்கூடிய அறிவு வந்த பிறகு தானே உணர்ந்து செய்வது அது அறிவின் வழி. ஆகவே பக்தி வழி, விளக்க வழி, ஞான வழி என்று மூன்று வழிகள் உள்ளன வாழ்க்கையில. இதைத்தான் அறிவின் விளக்கப்படிகள் மூன்று, படிப்படியாக வந்துதான் ஆகணும். இந்த அறிவின் விளக்கப்படி மூன்றையும் நாம் மதித்து அந்தந்த காலத்துக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அன்பர்களே, இந்த வாழ்க்கை விளக்கத்தை சரியாக கவனிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தோட மனிதன் ஒவ்வொருவரும் வாழ்ந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்? தன் வாழ்க்கையும் நலமாக இருக்கும். பிறருக்கும் நம்மால நாம் நாம் வாழும்போது பிறருக்கும் துன்பம் இல்லாத இருக்கும். அதோட பிறருக்கும் வாழ்வுக்கு வளமாகவும் இருக்கும் நாம் சரியாக வாழ்ந்தா. ஆகையினால வாழ்க்கை விளக்கம் என்பது எல்லாருக்கும் தேவை. வயது வந்த எல்லாருக்கும் தேவை. சிந்திக்கும் ஆற்றல் உள்ளவர்கள் எல்லாருக்கும் தேவை. எனவே வாழ்க்கை விளக்கத்தை எல்லாரும் விளங்கி கொண்டு வாழ்வது அவசியம். இதற்கு சிந்தனை வேணும். சிந்தனையோடு கூடிய ஒரு வாழ்க்கையில அவ்வப்போது நான் என்ன செய்யணும், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், அதனுடைய விளைவு என்ன என்றதை தெரிந்து கொண்டா மனிதனுக்கு மூன்று முக்கால ஞானம் என்பது உண்டாகும். முக்கால ஞானம்னா ஏதோ ஒரு பெரிய அற்புதம் என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு செயலை செய்யறதுக்கு முன் அனுபவம் நம்மண்ட இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு இந்த சூழ்நிலையில இந்த காரியத்தை எப்படி செய்யலாம் என்று தற்காலம். இதை இதை செய்தா என்ன விளையும் என்று தெரிந்து கொள்றோமே இல்லையா? அதனால முன்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு, இந்த மூன்றையும் ஒத்து நோக்கி மனம் விரிந்த மனதோட விரிந்த அறிவோட நாம் செயல்படும் போது தவறில்லாத இருக்கும் எந்த செயலும், எல்லா செயலும் வெற்றி வெற்றி அளிக்கும், வாழ்வுக்கு நலமளிக்கும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளம்.